ஹை ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு டிரைவ் பண்ணிக்கிட்டே இன்றைக்கான ஷாக்கிங்கான நியூஸ் பற்றி பார்க்கலாம். ஏர்டெல் யூஸருக்கெல்லாம் ஒரு ஷாக்கிங்கான நியூஸ் வந்து வெளியே வந்திருக்கு. என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏர்டெல் ஷாக்கிங்னாலே வந்து ஒரே ஒரு விஷயந்தான் இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த டேரிஃப் தான். அந்த டேரிஃபை வந்து இப்போ இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஏர்டெல் நிறுவனமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் எந்த டைமு எந்த நேரம் அதுக்காக காத்துட்டு இருக்காங்களாம். எல்லாருக்கும் தெரியும், நம்ம இந்தியாவில் ரெண்டாவது பெரிய டெலிகாம் நிறுவனம் எதுனா ஏர்டெல் தான். ஃபஸ்ட்டு ஜியோ தான் இருக்குது. நம்ம இந்தியாவில் கம்மியான ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா இன்டர்நெட் வசதி கொடுக்கறதுனால நம்ம நாட்டுடைய டிஜிட்டல் சேவை வந்து அதிகரித்திருக்கு சொல்லலாம். நிறைய பேருக்கு தெரியும், நம்ம இந்தியாவில் நிறைய நெட்வொர்க் வந்து பயன்பாட்டில் இருந்துச்சு. ஜியோவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய நெட்வொர்க் வந்து இழுத்து மூட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா டோகோமோ, ஏர்செல்லு, அப்புறம் யூனிகானு, இது மாதிரி ஒரு சில நெட்ஒர்க்லாம் வந்து இழுத்து முடியாச்சு. இப்போ வந்து வோடஃபோன் ஐடியா பார்த்தீங்கன்னா அவங்க கடனை தீர்க்க போராடி வராங்களாம். அந்த வேலையிலே இப்போ ஏர்டெல் பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டண உயர்வு காத்திருக்காங்களாம். ஸோ ஏர்டெல் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருஷத்தில் 2 முறையை வந்து இந்த சேவை கட்டணத்துக்கான மறுசீரமைப்பு செய்திருக்காங்க. இப்போ இந்த வருஷம் 3வது முறை வந்து இப்போ அகெயின் கட்டண உயர்வு வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஏர்டெல் நிறுவனமே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது விஷயமா இந்த பாரத் ஏர்டெல் நிறுவனத்துடைய இயக்குநரான இந்த கோபால் விட்டல் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருவாய் அதிகரிக்கவும் அதே வேலையில வாடிக்கையாளரையும் இழக்காமல் இருக்க எங்களால் முடிந்த வரைக்கும் செய்திருக்கும் சொல்கிறாரு. இந்த ஃபீச்சர் ஃபோன்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா பட்டன் ஃபோனு, ஸோ அதை பயன்படுத்துவதற்கான அந்த அடிப்படை கட்டணம் பார்த்தீங்கன்னா உயர்த்தி இருக்கும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு. இந்த கட்டண உயர்வு பார்த்தீங்கன்னா டெலிகாம் துறை முழுக்கமே இந்த கட்டண சீரமைப்பு செய்ய வேண்டியது அவசியம் சொல்லியிருக்காரு. நாங்கள் மட்டும் செஞ்சால் அது எங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்னு சொல்லியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு வாடிக்கையாளருடைய சராசரி வருவாய் வந்து 200 ரூபாய் தாண்டி இருக்கான். சரியான சராசரி வருவாய் அளவு வந்து 300 ரூபாயா இருந்தாலும் இது வந்து உலகத்திலேயே மிக குறைவான ஒன்றாகவே இருக்கும்னு சொல்றாரு. அடுத்த கட்டண உயர்வு பார்த்தீங்கன்னா ஒரு 15லிருந்து 20% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ண ரெடியாக இருக்காங்க. அதாவது எக்ஸிஸ்டிங் பிளானில், ஏற்கனவே இருக்கிற பிளானில் 15% 20% வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஸோ இது வந்து எப்போ பயன்பாட்டுக்கு வரும், இது எப்போ அமல்படுத்தலான்ட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இது கூடிய சீக்கிரம் இந்த வருஷத்துலேயே பார்த்தீங்கன்னா நடைமுறைக்கு வரும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இவங்க வந்து ஜியோக்காக காத்துட்டு இருக்காங்க. ஒன்ஸ் ஜியோவும் வந்து அவங்க பிளான் டேரிஃப்லாம் வந்து ரிவைஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா இவங்களும் வந்து சேம் டைமில் பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும்ன்ட்டு காத்துட்டு இருக்காங்க. சப்போஸ் வந்து இவங்க ஜியோவுக்கு முன்னாடி இவங்க பிளான் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்கன்னா இது வந்து இவங்களுக்கு பின்னடைவாக இருக்கும். நிறைய கஸ்டமர்ஸ் வந்து ஜியோவுக்கு ஜம்ப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஜியோவுக்காக காத்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரேடியாக பார்த்தீங்கன்னா இந்த பிளான்லாம் வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. நம்ம அரசாங்கம் பிஎஸ்என்எல் நிறுவனத்தை ஒழுங்காக சீரமைத்து நல்ல நிலைமை கொண்டு வந்திருந்தாங்கன்னா இவங்கெல்லாம் நம்பி இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களை நம்பி தான் எல்லாருமே இருக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். பிஎஸ்என்எல்ல இன்னமும் அந்த 4G சேவை வந்து இன்னும் அவைலபிளாக இல்லாமல் இருக்குது நிறைய பிளேஸில். மற்ற நெட்ஒர்க்லாம் 5Gயே லான்ச் பண்ணிட்டாங்க. ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா அந்த 4Gக்கே இன்னும் வந்து ரெடி ஆகாமல் இருக்காங்க. ஸோ பிஎஸ்என்எல் எப்போ வந்து மேலே வருதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஏர்டெல் ஜியோக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் கொடுக்க முடியும். அப்போ தான் வந்து இந்த பிளான் காஸ்ட்லாம் ஒரு கண்ட்ரோலுக்கு வரும். இல்லைன்னா இவங்க இன்க்ரீஸ் பண்ணி போயிட்டே இருப்பாங்க.
கடைசி வரைக்கும் வேறு வழியே இல்லாமல் அதை நான் பே பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதாக நிலைமைக்கு தள்ளப்படுவோம். இப்போவாச்சும் அரசாங்கம் முழிச்சுக்கிட்டு பிஎஸ்என்எல் நிறுவனத்தை மேலே கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends.